Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சியான கோடி புண்ணியம் தரக்கூடிய ஒரு அதிசய வீடியோ காட்சி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி என்ன அதிசய வீடியோ காட்சின்னு கேட்குறீங்களா? மதுரை என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி அம்மன் தான் ஞாபகம் வரும். மீனாட்சி அம்மனுடைய கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரையில் ரொம்ப ஃபேமஸ். மதுரையில் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் எங்குமே மதுரை என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில் தான். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுடைய கருவறையில் அந்த அம்மன் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கும். ஆட்சி செய்யக்கூடிய அம்மனை அவ்வளவு சீக்கிரம் எளிதாக நம்மளால் பார்க்க முடியாது. அப்படி பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்தா அதை விட வேற என்ன புண்ணியம் நமக்கு வேண்டும்? அந்த மாதிரியான நின்ற கோலத்தில் காட்சி தரக்கூடிய அம்மனுடைய கருவறையில் அம்மனுக்கு ஆராதனை நடக்கக்கூடிய அந்த ஒரு இதை தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆராத்தி எடுக்கக்கூடிய அந்த ஒரு சில கணி நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாயாரை பார்க்கும்போது அந்த தாயார் அக்னி ரூபத்தில் நமக்கு காட்சி தருவதாக அமைந்திருக்கு. அப்படி காட்சி தரக்கூடிய அந்த தாயாரை இந்த வீடியோவில் வந்து முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் மதுரையை அரசாளக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய பொன்னான வரலாறுகளையும் அந்த தாயாருடைய பல முக்கியமான அம்சங்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது போல் வீடியோக்களை பார்க்கும்போது தான் தாயாருடைய அனுக்கிரகம் நாம் பெற முடியும். ஸோ தாயாருடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு நமக்கு கிடைச்ச இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த வீடியோவை வந்து பார்த்து தாயாருடைய அருளை முழுசாக பெறுங்க. மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி அம்மனை நம்ம பார்க்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த தாயாரை பார்க்கும்போது மனசார பிரார்த்தனை பண்ணி வேண்டிக் கொள்ளுங்க. அந்த தாயாருடைய அருள் உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே கிடைக்கும். நிச்சயமாக இது போல் நீங்கள் வீடியோக்களை பார்க்கும்போது தான் நீங்கள் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னாடி உணர முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆராதனையில் தாயார் எப்படி அக்னி ரூபமாக காட்சி தராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கும். இப்பேற்பட்ட இந்த தாயாருடைய அனுக்கிரகத்தை இந்த வீடியோ மூலிமா இப்போ பார்த்த அத்தனை பேரும் பெற்றிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான வழிபாட்டு தெய்வத்துடைய அனுக்கிரகத்தை நீங்கள் இப்போ பார்த்தது போல் இந்த வழிபாடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ மூலிமா பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி இப்போ உடனே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்த்து தாயாருடைய ஆசீர்வாதத்தை இந்த வீடியோ மூலிமா பார்த்து பயனடையட்டும். இப்போ வாங்க, மதுரை ஆளக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய அந்த பொன்னான வரலாறு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தாயாருடைய வரலாறு வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் என்ன வரலாறு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்ததாக கருதப்படுவதால் அம்பாளுடைய சன்னிதானம் முதன்மையாக இங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போற்றப்படுது. அம்மனை வணங்கிய பின்பே இங்கு சிவபெருமானை வணங்கக்கூடிய மரபும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. மதுரை மாநகரத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இந்த மீனாட்சி அம்மன் கோவில் திகழ்ந்து வருகிறது. நகருடைய மைய பகுதியில் மிக பிரம்மாண்டமான கோபுரங்களோடு கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவிலாகவும் திளங்குகிறது. மிகப்பெரிய கோவிலாக கருதப்படக்கூடிய இந்த கோவில் வந்து ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு கால பழமை வாய்ந்ததாகவும் குறிப்பிடப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கு. கோவிலுடைய மொத்த நீளம் எட்நூற்றி நாற்பத்தி ஏழு அடியும் அகலம் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடியும் ஆகும். ஆடி வீதியில் அமைந்திருக்கக்கூடிய பிரகார சுவர் கிழக்கு மேற்காக எட்நூற்றி முப்பது அடியிலையும் வடகிழக்கு எழுநூற்றி முப்பது அடியிலையும் அமைய பெற்றிருக்கு. மீனாட்சி அம்மன் கோவில் மதுரைக்கு அழகு சேர்ப்பது அதன் கோபுரங்களும் அதில் உள்ள கலாச்சார சிற்பங்களும் மட்டும்தான். அதில் உள்ள கலாச்சார சிற்பங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையவே அழகாக இருக்கும். பன்னிரெண்டு கோபுரங்கள், தங்கத்திலான கோபுரங்கள் ரெண்டு என பதினாலு கோபுரங்கள் இந்த கோவிலுக்கு இருக்கு. இதில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என ஒவ்வொரு திசைக்கும் ஏற்றாற்போல் நான்கு பிரம்மாண்ட வெளிப்புற கோபுரங்கள் அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்று சொல்லலாம். இவை அனைத்துமே ஒன்பது நிலைகள் கொண்டவையாகும். இந்த நான்கு கோபுரங்களும் ராஜகோபுரங்கள் என்று தான் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்ததாக கருதப்படுவதால் அம்பாளுடைய சன்னிதானமே முதன்மையாக இங்கு திகழ்கிறது. அம்மனை வணங்கிய பின்பே சிவபெருமானை வணங்கக்கூடிய மரபும் இதனாலேயே கடைபிடிக்கப்பட்டிருக்கு. மீனாட்சி அம்மன் சிலை மரகதத்தால் ஆனது. பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் வந்ததால் அவர் கடம்பவனம் என்ற காட்டை அளித்து மதுரை மாநகரையும் இந்த சிவசக்தி தலத்தையும் அமைத்ததாக வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. அதை விட இந்த மீனாட்சி தாயார் பிறந்த வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த வரலாறை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. மதுரை ஆண்டு வந்த மலையதுவச பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சனா மாலையும் மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். பல்வேறு யாகங்களை செய்தனர். பிறகு பிரம்மன் உபதேசத்தின் பேரில் புத்திரமேட்டி யோகம் மேற்கொண்டனர். அப்போது அவர்களுக்கு அருளும் பொருட்டு இவ்வுலகையே இன்ற அன்னையான உமாதேவியார் அந்த யாக குண்டத்தில் மூன்று தனங்களை உடைய பெண் குழந்தையாக தோன்றினார். குழந்தை உருண்டு கொண்டு பேரானந்தப்பட்ட அரசனும் அரசியும், அதாவது குழந்தை அங்கு உருக்கொண்டதை பார்த்த உடனே பேரானந்த பெற்ற அரசனும் அரசியும் அக்குழந்தையின் உருவிலே இருக்கக்கூடிய மாற்றம் கண்டு மனம் வருந்தினர். அப்போது சிவபெருமான் அசரீரியாக, மன்னா மனம் வருந்தாதே, இக்குழந்தைக்கு தடதகை என்று பெயரிட்டு கல்வி வேள்விகளில் சிறப்பு பெறுமாறு அனைத்து கலைகளையும் கற்றுக்கொடு.
தனக்கென்ற கணவனை இக்குழந்தை காணும்போது மிகுதியாக உள்ள ஒரு தடம் மறைந்துவிடும் என கூறினார். அரசனும் மன அமைதி பெற்றான். ஒருவன் பிறக்கின்ற போது பரஞானம், அபரஞானம், தன் முனைப்பு என்ற ஆணவம் ஆகிய மூன்று தனங்களோடு பிறக்கிறான். தடதைக்கு இறைவனை பார்த்தவுடன் மூன்றாவது தனம் பிறந்ததைப் போல மனிதன் இறைவனை நினைப்பதால் ஆணவம் என்ற மூன்றாவது தனம் மறையும் என்பது தத்துவோ. ஸோ தடதகை நாளன்று மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கல்வி வேள்விகளில் சிறந்து வீரமிக்கவளாக வளர்ந்தாள் இந்த மதுரை ஆளக்கூடிய மீனாட்சி. பாண்டிய நாட்டின் அரசியாக மாறினாள். செங்கோல் வலுமேல் சிறந்த முறையில் ஆட்சி செலுத்தினாள். பாண்டிய நாடு பெருவளம் பெற்று பொன்னாடாக பொலிவு பெற்றது. தடதகை தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி பல குறுநில மன்னர்கள் மீது படையெடுத்து சென்று வென்றாள். பிறகு பெரும்படையுடன் சென்று கைலாம்பதியை அடைந்து போர் முரசு கொட்டினாள். அவளை எதிர்த்த பூத படைகளும் நந்தி தேவருடைய படைகளும் தோல்வியை தழுவின. இதனை அறிந்த இறைவன் போர்க்களத்தோடு அங்கே எழுந்தருளினார். அப்பெருமானை தன்னெதிரே கண்டதும் தடதகை பெண்ணுக்கு உரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நால்வகை நெறியில் நனி தலை குனிந்தாள். அவரது மூன்றாவது தனங்களில் ஒன்று அப்போது மறைந்து போனது. இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை உணர்ந்தாள். இறைவன், நீ மதுரைக்கு செல், இன்றைக்கு எட்டாம் நாள் நாம் அங்கு வந்து உன்னை மணம் புரிவோம் என்று கூறினார். அதன்படியே தடதகை மதுரை அடைந்து மகளிர் ஆட்டமங்கலத்தோடு எதிர்கொள்ள அரண்மனைக்குள் புகுந்தாள். இறைவனுக்கும் தடதைகளுக்குமான திருமண நாள் குறித்து பல நாட்டு மன்னர்களும் ஓலை அனுப்பப்பட்டது. வீதிகளும் மாளிகைகளும் அலங்கரிக்கப்பட்டது. தேவர்களும் முனிவர்களும் திருமாலும் வந்திருந்தனர். மேலும் பல நாட்டு மன்னர்களும் திரண்டு வந்திருந்தனர். பங்குனி உத்தர பெருநாளில் திருமணத்திற்குரிய நல்ல வேளையில் இறைவன் தடதகையை மணந்தார். சுந்தரபாண்டியன் எனும் பெயரோடு மதுரை ஆண்டு வந்தார். அதன் பின்பு முருகனுடைய அவதாரமாக வந்து தோன்றிய உக்கிரகுமர பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இறைவனடியானார் என்பது இத்தலத்துடைய பொன்னான வரலாறு. மீனை கண்களை உடைய தாடதகை பிராட்டியை மீனாட்சியம்மை என்ற பெயரோடு கோவில் கொண்டு விளங்குறாங்க இங்க இருக்கக்கூடிய மதுரையம்மன். தன்னை வேண்டிய பக்தர்களுக்கு அருள்வாக இருக்கிறாங்க மீனாட்சி அம்பிகை இத்தலத்துல. இதனால் தான் பெண்களுடைய தெய்வமாக இவள் கருதப்படுறாங்க. தங்கள் மஞ்சள் குங்குமம் நிலைக்கவும் தைரியமாக பேசவும் மீனாட்சியை கதி என பக்திகள் தவம் கிடக்கின்றனர். மீனாட்சி என்பது மீன் போன்ற அழகிய கண்களை உடையவர் என்று பொருள்படும். மீன் முட்டையிட்டு தனது பார்வைக்குள்ளேயே குஞ்சு பொறிக்கும். அதுபோல உலகத்து மக்களுக்கு தன் அருள் பார்வையால் மீனாட்சி நலம் தருபவள் என புராணங்களில் போற்றப்படுது. அப்பேற்பட்ட மீனாட்சி அம்மனுடைய கருவறையில் அந்த அம்மன் ஜோதியாக காட்சி தரக்கூடியதை தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. ஸோ பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் மனசுக்கு நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நிறைவாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இந்த நிறைவை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த வீடியோவையும் பார்த்து புண்ணியமும் அடையட்டும். இந்த தாள்களை கேட்டு ரொம்ப இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படிங்கிற இந்த இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி புராண கதைகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.